Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையிலிருந்து வெளிப்பட நேரத்தில் தேவனுடைய வார்த்தைக்குள்ளேருந்து நம்ம நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நம் பக்தியாக சாட்சியாக வாழ வேண்டும். வேதத்தை நம்ம படிக்கும் போதெல்லாம் வேதம் எதுக்கு சும்மா கொடுத்துருக்காங்களா? வேதத்தை சும்மா படிச்சுட்டு போகிறதுங்க. வேதத்தை படிக்கும் போதெல்லாம் அங்கே வேதத்தில் ஏதோ ஒரு காரியத்தை தேவன் ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். நாம் கற்றுக்கொள்ளும் போது தான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை நாம் அடைய முடியும். கவனிங்க, இந்த வேதத்தை படிக்கும்போது தேவன் நமக்கு அநேக நேரங்களை எச்சரிப்பார். யாரை எச்சரிப்பார்? ஒரு டைம் சொல்கிறோம், ரெண்டு டைம் சொல்கிறோம், கேட்காத போது அவர்களை எச்சரிப்பார். அந்த எச்சரிப்பை கேட்டு நம்ம என்ன பண்ணோம், மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி வேதத்தில் நிறைய காரியங்களை பாருங்கள். இந்த எச்சரிப்பை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் அவருடைய தங்கள் வாழ்க்கையில் தங்களை சரிப்படுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு எச்சரிப்பு என்னதான் கிடைச்சாலும் அடப்பாங்க அப்படின்ட்டு நோவா காலத்தில் எச்சரிக்கிறார். மழை வரப்போகுது, மழை வரப்போகுது, மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவர் பிரசங்கம் பண்ணுறாரு. நாட்கள் அதிகமாக கொடுத்தான். இவங்க பாருங்க, நாட்கள் எவ்வளோ கிடைச்சதோ அவ்வளோ நாட்களும் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருக்காரு. யாருமே அங்கே கேட்கறதில்ல, வரத்தில்லை. நீ என்ன சொல்கிறது, மழை வதாம மழை வதாம பார்த்தீங்களா? கேட்டாங்களா? அன்றைக்கு என்ன பண்ணல, அதுக்கு செவி சாய்க்கவில்லை, கவனிக்கவில்லை. ஒரு நாள் பாருங்க, அந்த பேழை கட்டி முடித்து கதவெல்லாம் சாத்தப்பட்டு பிறகு மழை வந்துச்சு பாருங்க, சம மழை. அந்த மழையில் நோவா கதவை திற, கதவை திற, கதவை திற, கதவை திற, கதவை திறன்னு சொல்லும்போது கதவு திறக்கப்படவில்லை. ஏன்னா எச்சரிப்பு கொடுக்க சொன்ன தேவன் கதவை பூட்டி சாவி வைத்து கொண்டார். இப்போ சாவி அவர்கிட்ட இல்லை, தேவனிடத்தில் இருக்குது. எச்சரிக்கும் போது உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த எச்சரிக்கும் போது உன்னை மாற்றிக்கொள்ளாத பட்சத்தில் உன் வாழ்க்கையில் குறைவு ஏற்படும். அந்த குறைவுலேருந்து வெளியே வர மாட்டான். வேதத்தில் ஒன்று ராஜாக்களை நீங்கள் ஆறு பத்து நீங்கள் வாசிக்கும் போது அங்கே எலிசா என்ற ஒரு தீர்க்கதரிசி ராஜாவை எச்சரிக்கிறார். ராஜா அந்த எச்சரிப்பை கேட்டு தன்னுடைய காரியங்களை மாற்றிக்கொள்கிறார். வேதத்தில் வாசிக்கும் போது, அப்போது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து, அந்த எச்சரித்தார் பாருங்க, அந்த எச்சரிப்புக்கு தன் செவியை சாய்த்தார். சாய்த்து அவர் போகவில்லை, வேறொரு அனுப்புகிறார். நீ போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனால் அப்படியே தான் நடக்குது. இவர் என்ன சொல்றாரு, எங்கே போகக்கூடாதுன்னு சொல்றாரு, எந்த இடத்துல போய் நிற்கக்கூடாது, அந்த இடத்துல அவருக்கு விரோதமான ஆட்கள் அங்கே நிற்கிறார்கள். அப்ப பாருங்க, ஒரு ஊழியக்காரன் ஒரு மனிதனை எச்சரிப்பான் என்று சொன்னால் எச்சரிப்புன்னா சும்மா பேச மாட்டாங்க, கடிந்து கொண்டு பேசுவாங்க. நான் சொல்கிறேன், இதை செய்யாதீங்க, இப்படி செய்தால் இப்படி நடக்கணுங்க. ஆ இவர் சாபத்தை கூறுறாரு, எப்போ பாரு எங்களுக்கு விரோதமாக இப்படி பேசுகிறாரு இவர், அதனால தான் செஞ்சுங்க, போ கெட்டுப்போ, நஷ்டமடி. எச்சரிப்பு எதுக்காக கொடுக்குறாங்க? அம்மா அப்பா போகும்போது என்ன சொல்கிறாங்க? டேய் பார்த்து போடா, வண்டியை பாடுன்னு வேகமாக போகாத. அம்மா அப்பா சாபத்தை கூறுறாங்களா? நீ போகிற வழி ஆக்சிடென்ட் ஆகிடும் சொல்லி கொடுக்குறாங்களா? இல்லையே. என் பிள்ளை வேகமாக போவான், என் பிள்ளை அப்படி போகக்கூடாது, வீட்டிலேருந்து எப்படி போகிற போகிறானோ அப்படியே திரும்பி என்ன பண்ண பத்திரமா வரணுன்ட்டு ஆசை. அதெல்லாம் கடிந்து கொண்டு பேசுகிறாங்க, எச்சரிக்கிறாங்க. இந்த எச்சரிப்பை கேட்டு ஒரு மனிதன் என்ன பண்ண வேண்டும்? நிதானமாய் போக வேண்டும், நிதானித்து நடக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாருங்க, எச்சரிப்புன்னு சொன்னாலே ஆ இவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் செய்ய முடியுமா? அப்பதான் நம்ம அந்த எச்சரிப்பை மீறி நடக்கிறவளா இருக்குது. உலகத்திலே வாழும்போது நிறைய காரியங்களை சொல்லும்போது இதை செய்யாதுன்னா அதை செய்து, அந்த எச்சரிப்பை மீறி செய்யும்போது தண்டிக்கப்படுவார்கள். என்ன பண்றதுக்கு நீ என்ன செய்யற அப்படின்னுவாங்க. அப்ப தண்டனைக்கு உட்படுவார்கள். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு எச்சரிப்பை கொடுக்கும் போது அந்த எச்சரிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் என்ன பண்ண வேண்டும்? அந்த எச்சரிப்பை கேட்கிறவன் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப ராஜாவை எச்சரிக்கிற காரியங்கள் என்னன்னா, ராஜா அவர் மரித்து போகக்கூடாது. தேசத்துக்கு ராஜாவை கர்த்தர் வைத்திருக்கிறார், அவர் வாழ வேண்டும், அங்கே இருக்க வேண்டும். ஆசையோடு தான் என்ன பண்றாரு அந்த எச்சரிப்பு. எச்சரிக்கும் போது ஐயோ நான் எச்சரித்தேன்னா அவன் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க, திட்டுவாங்க நினைக்காதீங்க. நீங்க எச்சரிக்கும் போது அவங்களுக்கு முதல்ல அது கடினமாக தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற காரியங்கள் நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள பார்த்து நல்ல வேளை நீங்கள் சொல்லாமல் போனீங்கன்னா எனக்கு கஷ்டமாக போயிட்டு இருக்குதுங்களா. இதே ராஜா தான் வந்து இவர் மறிக்கக்கூடிய தருவாயில் வந்து வியாதிப்பட்டு கிடக்கும்போது அவர் பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரமா இருந்திரே. பார்த்தீங்களா? அவரை பார்த்து சொல்றாரு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரமா இருந்திரே. யார் இஸ்ரவேலு? இந்த ராஜாவுக்கு இந்த ரதத்தினால் அல்ல, இந்த குதிரைனால் அல்ல, உங்க வார்த்தையினால தானப்பா நான் இப்படி நிலைத்திருக்கிறேன், உங்க வார்த்தையினால தானப்பா இப்படி வாழுறேன், இல்லைன்னா எப்பயோ மரித்து போயிருப்பேனே. பார்த்தீங்களா? நீங்க எச்சரிக்கும் போது அவர்கள் கேட்க மாட்டார்கள், அவர்கள் கவனிக்க மாட்டார்னு சொன்னாத, நீ கவனிக்கும்படிக்கு எச்சரிக்க வேண்டும். யார் எனது காரியமா போய் எச்சரிப்பாங்க? யார் போவாங்க? நான் தான் போகணும், நீங்க தான் போகணும், எச்சரிக்கணும். பிள்ளை சரியில்லைன்னா நான் சொன்ன நான் சொல்ல போறான், வாய மூடினே இருந்தீங்கன்னா அவன் கெட்டு போறவன் இன்னும் கெட்டு போயினே தான் இருப்பான். எச்சரிக்கணும். என் மகனே இப்படி செய்யக்கூடாது. வேதத்தில் ஒரு மகன் தகப்பனுடைய வார்த்தையை கேட்காமல் போய் எல்லாவற்றையும் அழித்தான். அவன் ஒன்றுமில்லாம மாறினான். கடைசியில சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பன்னிக்கூட்டத்தில் போய் சேர்ந்துட்டான்பா. என் மகனே, என் வார்த்தைக்கு நீ செவி கொடு, சொல்லு. நீதிமொழிகள் எத்தனையோ இடத்துல போற, என் மகனே என் மகனேன்னு சொல்லி புத்திமதி சொன்னாரு. நீ புத்திமதி போய் சொல்லு. நீ என்ன பண்ணுறதுல, ஆ நான் சொன்னேன் சொல்கிறான் பாஸ்டர், நான் சொன்னா அவன் எதனா சொன்னான், இப்படியே சொல்ல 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 உன் பிள்ளை மாறவே மாட்டான்.
ஒவ்வொரு நாளும் எச்சரிக்க வேண்டும் பிள்ளைகளை. ஒவ்வொரு நாளும் ஒரு சபை நடத்துகிற போதகர்கள் சபைக்கு வரவங்க எல்லாம் சரியா இருப்பாங்களா? எப்ப பாரு என்ன மாத்திரை சொல்றாரு, எப்ப பாரு நம்ம ஏன் நீ சொல்ற அளவுக்கு நீ நடந்துக்கிற? நீ ஒவ்வொரு நாளும் கரெக்டாக வா, உள்ள ஆலயத்துக்குள்ள கரெக்டாக வந்து பாடு, கரெக்டாக வந்து செய். சபையில் பாருங்க, சும்மா எழுந்து போனாங்கன்னா கூட கொஞ்சம் நான் என்ன பண்ணுவேன், எச்சரிக்க ஆரம்பிச்சிருவேன். பிரசங்க நேரத்தில் பிரசங்கத்துக்கு முக்கியத்துவம் நம்ம எழுந்து எழுந்து போயிட்டு வந்தீங்கன்னா ஒருத்தனை எச்சரித்தா போதும், மற்றவங்களாம் சைலண்ட் ஆகிடுவான். நான் எச்சரித்தனா அவங்க எதனா சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காத. நீ ஏன் அப்படி நினைக்கிற? சொல்ல வேண்டியதை சொல்லு. அவர்கள் ஒருவராலே மொத்த பேரும் இடர் அடையக்கூடாது. நாம் உடனே என்ன பண்ணோம், எச்சரிக்கை கற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்துல பாருங்க, ஒரு காரியங்களை ஊழியக்காரர்கள் சொல்லுகிறார்கள் சொன்னா அப்படியே நடக்கும். தீர்க்கதரிசி சொன்னா அப்படியே நடக்கும். தீர்க்கதரிசி சொன்னா அங்க போகாத. தீர்க்கதரிசி தேவன் வெளிப்படுத்துவார், தேவன் ஒரு காரியங்களை தெரியப்படுத்துவார், தேவன் அதை புரிய வைக்கிற ஒரு தேவன். கவனிங்க, அப்ப சொல்லுகிற காரியம் அப்படியே நடக்கும். நாம என்ன சொல்றேன், ஆ அவர் சொல்றதெல்லாம் நடக்குமா, அவர் சொல்றதெல்லாம் செய்ய முடியுமா? செய்யாத போ, நஷ்டப்படு. ஒரு குடும்பம் ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள். ஞானஸ்தானம் எடுக்கும்போது நான் அவர் ஞானஸ்தானம் எடுக்கும்போது அவருடைய செயலை பார்த்து இன்னொரு மனிதனை ஒப்பிட்டு காமிக்கிறார். அப்போ காமிச்சேன், பிரதர் நல்லா ஆக்டிவாக எடுக்கிறீங்க, இந்த மனிதன் கூட இப்படி தான் ஆக்டிவாக எடுத்து இப்படி மாறிட்டான், நீங்கள் அப்படி மாறாதீங்க. அப்போ எதை எடுத்துக்கல தெரியுமா அவரு? அவன் குறைவுக்குள்ளே போகக்கூடாதுன்ற விஷயத்தை நான் பேசணும், அதை எடுத்துக்கல. ஐயா பாரு என்னை இப்படி சொல்லிட்டாரு பாரு, எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு வச்சுங்களா, அதை வேற மாதிரி எடுத்துக்கினியா? ஒரு ஐந்து வருடத்துக்கு அப்புறம் அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறார். அப்போ சொல்லும்போது சொன்னேன், பிரதர் நான் உங்களுக்கு சொன்னேனே பிரதர் அப்படின்னு. ஐயா அன்னைக்கு எனக்கு புரியலையா, என்னைக்கு நான் புரிஞ்சுக்கினேன். புரிஞ்சுக்கோ, புரிஞ்சிக்கும் போது என்ன இருக்கு, உனக்கு உண்டான இழந்து போயிட்டியே, உன் வாகனம் போயிடுச்சு உன்னை விட்டு, உனக்கு உண்டான மேன்மை போயிடுச்சு, உன் வீட்டை சுற்றிலும் உனக்கு கடனாக மாறிச்சு. இப்போ புரிஞ்சு என்ன பண்ண போகிற? நான் சொன்னும்போது நீ ஆசீர்வாதமாக இருந்தியே, நீ நல்லா இருந்தியே, அப்போ ஏன் எச்சரிப்பை எடுத்துக்கினா இன்னும் நீ நல்லா இருந்திருப்பியே. அப்போ சொல்லாரு, ஆமாம் ஐயா நான் புரிஞ்சிக்க முடியாமல் போயிட்டேன் ஐயா. நான் சொன்னேன், தேவன் நம்மளை நிறைய டைமில் அப்படி தான் எச்சரிப்பார். நம் சரியில்லாதவருடைய வாழ்க்கையில் நம்ம ஆலயத்துக்கு போய் உட்காரன்னு சொன்னால் அந்த வேத வசனங்கள்லாம் நம்மளை எச்சரிக்கிற மாதிரியே வரும். பாஸ்டர் எப்போ பாரு என்னை திட்டுவார். பாஸ்டர் திட்டலைங்க, உன்னை சரி பண்ணுறாரு. உன்னை திட்டுறதுனா என்ன லாபம்? சபைக்கு வரவனெல்லாம் திட்டி திட்டி வெளியில் அனுப்புறதா தேவ பிள்ளைகளை, உங்களெல்லாம் வெளியே அனுப்புறதா பாஸ்டருடைய வேலை. ஒவ்வொரு சபையிலும் தன் பிள்ளைகளை சரியாய் வளர்க்க வேண்டும், சரியாய் இருக்க வேண்டும், அவர்கள் ஒழுங்குமா. ஒவ்வொரு குடும்பத்திலும் பாருங்க, பிள்ளைகளை தாய் தகப்பன் எப்பவும் முத்தம் முத்தம் இருப்பாங்க, அன்பு காட்டினா இருக்காங்க. அந்த பிள்ளைகளை பாருங்க, ஒரு சில காலத்தில் அந்த பிள்ளைகளை ஆக்டிவாக இருக்கும்போது அவங்கள சிரித்து பார்த்து பேசுகிறாங்க. ஒரு சில காரணங்கள் சரியில்லாத போது மூஞ்ச காட்டுவாங்க.
டெய்லி ஒரு வீட்டில் பாருங்க, மூஞ்ச கட்டாம இருந்தாலும் அப்பாவோ அம்மாவோ காட்டாதனால இருக்கவே இருக்காது. ஏன் அவங்க எச்சரிக்காங்க? ஏன் அந்த கா நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் செய்த என் பிள்ளை ஒழுக்கம் இல்லாததான் மாறிவிடும், இந்த பிள்ளை இப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தாய் தகப்பனுடைய விருப்பம். அதனால் இந்த வீட்டை விட்டு நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாமா? அந்த வீட்டில் போகும்போது முதல் நாள் நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டாவது நாள் பார்த்து, ஆனால் வாழ்நாள் எல்லாம் உன்னை நீ எது செஞ்சாலும் அவங்களுக்கு குறைவாக தான் தெரியும். அப்போ எச்சரிப்பு என்பது யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்கள அவங்க எச்சரித்து விட்டு போவாங்க. ஏன்னா எப்படி உட்காந்துக்கிற, படிக்க வேண்டியது தாண்டா, ஆ இவர் எதனா சொல்லுவார், அதனால அவருக்கு மறைஞ்சிக்கலாம், மறைஞ்சிக்கோ, உன்னை யாருமே எச்சரிக்க மாட்டாங்க. எச்சரிக்கலாம் ஒரு நாள் படிப்பு இல்லாத நான் போயிடுவேன், ஃபெயிலாக போயிடுவேன், அன்றைக்கி ஒன்றும் தெரியாத நான் மாறிடுவேன். காரணம் என்னன்னா எச்சரிப்பை கேட்க மறந்து விட்டாய். தேவ பிள்ளையே, அன்றைக்கு நோவா காலத்தில் அந்த எச்சரிப்பை கேட்காத ஒரு ஜனங்கள் மாண்டு போனார்கள், மரித்து போனார்கள், அதில் காப்பாற்ற முடியவில்லை. இன்றைக்கு நீ எச்சரிப்பை கேட்டு நடக்காவிட்டால் உன் வாழ்க்கை இன்றைக்கு ஒன்றெல்லாம் போகும். ஊழியக்காரர்களாய் வைத்திருக்க அந்த ஊழியக்காரர்கள் சொல்லுகிற காரியம் அப்படியே நடக்கும். ஐந்து வருடத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு ஆறு மாத காலங்கள் பாருங்க, கடன் நெருக்கத்தில் தாங்க முடியாமல் போய் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வெறுமையாய் ஓடிவிட்டார்கள் அந்த ஊரை விட்டு. காரணம் ஏன் தெரியுமா? ஒரு நாள் எச்சரிக்கும் போது தன்னை மாற்றிக்கொள்ளாதவளாய் மாறிவிட்டார்கள். எச்சரிக்கும் போது அதன் மேல ஒரு பெரிய நாட்டம் இல்லாதவளாக மாட்டாங்க. இன்னைக்கு உன்னை எச்சரிக்கும் போது நீ எப்படி நடக்கிறாய், நீ எச்சரிக்கும் போது அதை எப்படி உன்னை மாற்றிக்கொள்கிறாய். நிறைய நேரத்தில் ஒரு எச்சரிப்பு பலகை ஒன்று இருக்கும், அந்த எச்சரிப்பு வளைவில் முந்தாதே, அப்பதான் சர்ருன்னு திருப்பத்து ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுத்து. ஒரு நாள் நீ தப்பிச்சிடுவப்பா, எல்லா நாளும் அப்படி மாறாது, ஒரு நாள் விழுந்து கிடப்பாய். காரணம் தெரியுமா? நீ முந்தினதுனால. இன்னைக்கு தேவ பிள்ளையே நமக்கு ஒரு எச்சரிப்பை தேவன் கொடுக்கிறார். அந்த எச்சரிப்பின் பிரகாரம் நடக்க வேண்டும். நாகமான் என்ற ஒரு மனிதன் இஸ்ரவேல் ராஜா கிட்ட வந்து, இப்படி உங்க தேசத்துல இப்படி சுகம் கொடுக்கிற ஒரு மனிதன் இருக்கிறாரே தேவ மனுஷன். அப்போ இஸ்ரவேல் ராஜா புலம்புறான், நானா இவன் வேணும்ட்டு என்ன சண்டை வாங்க வரான், இந்த சீரிய தேசத்துலேருந்து வந்து என்ன பண்ண எனக்கு சண்டை போடுறதுக்கு வரானு சொல்லிட்டு புலம்பும் போது அங்கே ஊழியக்கார் பாருங்க, என்ன இடத்துல அனுப்புவீங்க, தீர்க்கதரிசி சொல்றாரு என்கிட்ட அனுப்பி. அப்போ அந்த ஊழியக்காரர் என்ன வரப்போறான், யார் வரப்போறான் எல்லாம் தெரிஞ்சுக்கினார். தெரிந்து கொண்டு இந்த நாகமானை பார்க்க அவருக்கு விருப்பம் இல்லை, பார்க்கல. ஆனா அவனோ என்னை வந்து தொட்டு என் கையை பிடிச்சி என்னை பூச்சி என்னை குணமாக்குவான்னு நினச்சினான். ஆனால் அவர் அதெல்லாம் சொல்ல உள்ளதுன்னே சொல்றார், போ கொல்லி போ, ஏழு டைம் முடிஞ்சு போச்சு. அந்த மனிதன் பார்த்தான், ஆ எனக்கு இப்படி சொல்கிறார் அப்படி சொல்கிறாரு, நான் அந்த மாதிரிலாம் செய்ய முடியுமா, எங்கள் ஊர் தண்ணி இல்லையா அப்படின்ட்டு புலம்பின்னு நம்புறான். கூட இருக்க வேலைக்காரன் சொல்கிறான், எஜமானே உங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லியிருந்தா செய்வீங்கள்ல அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் தேவனுடைய மனுஷன் சொன்னது போலவே போயிட்டு என்ன பண்ணிட்டான், குளிச்சான். ஒரு முறை ரெண்டு முறை மூன்று முறைன்னு சொல்லிட்டு வரும்போது ஆறு முறை அப்படிதான், ஏழாவது முறை சிறு பிள்ளையுடைய மாம்சத்தை போல மாறுது. அல்லேலூயா.
அப்ப தேவனுடைய மனுஷன் ஒரு காரியங்களை சொன்னா அது அப்படியே நடக்கும். நீ ஆசீர்வாதமா இருப்பினா ஆசீர்வாதம் கிடைக்கும், நீ சுகமா இருப்பினா சுகம் கிடைக்கும். நீ இப்படி செய்தினா உன் வாழ்க்கை இடறி போகும்னு சொன்னா எச்சரிப்பா உடனே அதை மாத்திக்கோ. ஆசீர்வாதம் சொன்னா ஓகே, எச்சரித்தா தப்பு. இன்னைக்கு எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு நீங்கள் வாழும்போது தான் உங்கள் வாழ்க்கை தருவேன். உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கவங்களாம் அன்பு காட்டணும், எச்சரிப்பார். ஏன் அப்படி நடக்கிற, ஏன் அப்படி பண்ணுற, ஏன் அப்படி? ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்களும் உயர்ந்து இருக்க வேண்டும், நீங்கள் மேன்மையாக இருக்க வேண்டும், நீங்கள் கனம் பெற்றிருக்க வேண்டும் ஆசை. இந்த எச்சரிப்பை நாம் பெற்றுக்கொண்டு இன்னைக்கு பக்தியாய் சாட்சியாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நான் எதில் இந்த எச்சரிப்பை கேட்டு நடக்காம போய் இன்னைக்கு நான் இடறி போயிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்கள் கணவன் உங்களை எச்சரித்திருப்பார், அங்கே நிற்காதம்மா, அதை செய்யாதம்மான்ட்டு. உன் மனைவி சொல்லியிருப்பா, அந்த மனுஷனோட சேராத, எங்க நீங்கள் அந்த மனுஷனோட போகாதீங்க, அதை செய்யாதீங்க. எச்சரிக்கும் போது கேட்காம போய் இன்னைக்கு இடறி போய் உன் குடும்பத்தை எந்த இடத்துல நிறுத்திருக்கேன்னு பாரு, உன் பிள்ளைகளை எந்த ஸ்தானத்தில் கொண்டு வந்திருக்கான்னு பாரு. உன்னுடைய காரியங்களை இந்த எச்சரிப்பை கேட்காமல் போவதனாலே உன் வாழ்க்கையில நீ எதெல்லாம் இழந்து போயிருக்கான்னு பாரு. இன்னைக்கு மாற்றிக்கோ, இன்னைக்கு மாற்றிக்கோ. இன்னைக்கு ஆண்டோட சமூகத்தில் சொல்லு, ஆண்டவரே எச்சரிப்பை கேட்டு என்ன நான் மாற்றிக்கொள்கிறேன். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, எச்சரித்தார். மனம் திரும்புவதற்கு கூட்டம் வந்து பாருங்க, அந்த கூட்டம்லாம் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் மாறினார்கள். கவனிச்சிங்களா? இயேசு எச்சரிக்கிறார், அவன் பிறவாதிருந்தால் நலமாய் இருக்கும் என்று சொன்னார். அவனோ அதை கேட்க மனமில்லை, கேட்காதவனாய் மாறிவிட்டான். எச்சரிப்பு அவன் கேட்கல. யார் ஆண்டவரே? நானா? ஆமா, என்னோடு கூட இப்போது தாளத்துல பந்து எடுக்கிறவன் இவன் இப்படி செய்யறான்னு சொன்னார் பாருங்க. ஆனா அந்த மனிதன் மாறவில்லை. இயேசுவை காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்தோடனே அந்த மனிதன் நாண்டு கொண்டு சாகிறான். எச்சரிப்பை கேட்காத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த மனிதன் பாருங்க நாண்டு கொண்டு செத்தான். அந்த மனிதன் எங்க தெரியுமா இருக்கணும்? இஸ்ரவேல் கோத்திரத்தை நியாயம் தீர்க்கும் போது ஒரு நியாயாதிபதியாய் உட்கார வேண்டிய ஒரு மனுஷன் எங்க போயிட்டு தெரியுமா? எச்சரிப்புக்கு செவி கொடுக்காதனால நாண்டு கொண்டு செத்தான். இருளுள்ள வாழ்க்கைக்குள்ள போனான். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, எச்சரிப்பை கேட்டு நடங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ எச்சரிப்பை அந்த பிள்ளைங்க கேட்டிருப்பாங்க ஆண்டவரே. கேட்டும் தன்னை மாற்றிக்கொள்ளாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே இந்த எச்சரிப்பை கேட்டு என் ஆண்டவருடைய வருகை சமீபமா இருக்கு, அதற்கு நான் ஆயத்தம் உள்ளவனாய் மாற வேண்டும் என்று தங்களை மாற்றிக்கொள்ள, தங்களை ஆண்டவர் தேவன் பக்கமாய் திருப்பிக் கொள்ள ஒரு கிருபையும் பலனையும் தேவன் தந்து ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்கள் செய்யுங்க. உங்கள் நாமத்துக்கே மகிமை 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 உண்டாகட்டும். எல்லாவற்றையும் தேவன் பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.